ஜனவரி 30, 2025. இன்றைய வேத வசனம் சங்கீதம் 20:7. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகின்றார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். Today Bible verse Psalms 20:7. Some trust in chariots and some in horses, but we will remember the name of the Lord our God. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இன்றைய நாள் முழுவதும் கூட நீர் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தி எங்களை பாதுகாத்து எங்கள் தேவைகளெல்லாம் சந்திக்க போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகின்றார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். ஆம் கர்த்தாவே, இன்றைய நாளிலும் கூட எங்கள் மேலே உம் ஞானத்தை ஊற்றுவீராக. ஆம் கர்த்தாவே, நாங்கள் எங்களுடைய ஐஸ்வர்யத்தை குறித்து மேன்மை பாராட்டாதபடிக்கு, எங்களுக்கு இருக்கும் பொருட்களையும் வாகனத்தை குறித்து மேன்மை பாராட்டாதபடிக்கு ஆவியானவர் எப்பொழுது இறங்குவீராக. ஆவியானவரே, இந்த அதிகாரத்தை குறித்து கூட நாங்கள் பெருமை பாராட்டாதபடிக்கு, இன்னும் கூட இந்த வேலையில அதிகாரிகள் அதிகாரின்னு சொல்லிட்டு நிறைய போஸ்டிங் பெரிய போஸ்டிங், டீம் லீடர், இன்ஜினியர்னு சொல்லிட்டு அதிக மேனேஜர், நான் மேனேஜர், நான் ஹெச்ஆர்னு சொல்லிட்டு கூட அநேக அந்த வேலை ஸ்தலங்களில் கூட அநேக காரியங்கள் குறித்து நாங்கள் பெருமை பாராட்டாதபடிக்கு இப்பொழுது இறங்குவீராக. ஆவியானவரே, நிரப்புங்க, நிரப்புங்க என் தகப்பனே. எனக்கு இவ்வளோ சொத்து இருக்கு, 2 ஏக்கர் 3 ஏக்கர் இருக்கு, 1 கோடி 2 கோடி நான் வைத்திருக்கேன்னு சொல்லிட்டு கூட நாங்கள் மேன்மை பாராட்டாதபடிக்கு இப்பொழுது எங்களுக்கு இறங்குவீராக என் தகப்பனே. இதெல்லாம் இச்சை மாயை, இந்த உலகத்துக்கு ஏற்ற இந்த மாயை குறித்து, இந்த ஆசையை குறித்து நாங்கள் பெருமை பாராட்டாதபடிக்கு எங்களுக்கு இறங்கும் என் தகப்பனே. இப்பொழுது இறங்குவீராக. இது எல்லாம் ஒரு நாள் அழிந்து போய்விடும், விழுந்து போய்விடும். ஆனாலும் என் தேவன் ஒரு நாளும், என் தேவனுடைய வார்த்தையும் தேவனும் ஒரு நாளும் மாறாதது, ஒரு நாளும் அழியாதது. என் தகப்பனை எப்பொழுது இறங்கும், இறங்கும் அப்பா, இறங்கும் ராஜா. நாங்கள் இந்த அழிந்து போக போகின்ற இந்த ஒவ்வொரு காரியங்களும் குறித்து மேன்மை பாராட்டாதபடிக்கு இப்பொழுது எங்களுக்கு இறங்கு என் தகப்பனை. இந்த அழிந்து போகின்ற இந்த காரியங்களை குறித்து நாங்கள் பெருமை பாராட்டும்படியான அந்த எண்ணத்தை எங்களுக்குள்ள நிரப்புகின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. இப்பொழுது இறங்கு என் தகப்பனை, இறங்கு ராஜா. எங்கள் ஒவ்வொரு மேலும் இருக்கும் அந்த பெருமையின் சத்ருவை எடுத்து போடுங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம் என் தகப்பனை. இப்பொழுது கூட இறங்கும் ராஜாவியானவரே, இறங்குவீராக. சிறு பிள்ளைகளுக்கு கூட ஆவியானவரே, தாங்கள் வைத்து கொண்டிருக்கும் அந்த பொருட்களை குறித்து பெருமை, அவன்கிட்ட இல்லை என்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு பெருமையாம் கர்த்தாவே. அந்த மாதிரி மற்றவர்களை அப்பா இழிவாய் நினைக்காதபடிக்கு அந்த சிறு பிள்ளைகளுக்கு ஞானத்தை ஊற்றுவீராக. அவர்கள் பெற்றோருக்கு ஞானத்தை ஊற்றுவீராக. இப்பொழுது இறங்கும் என் தகப்பனே, தங்களுடைய பிள்ளைகள் முன்பதாக அவர்கள் தங்களுக்கு இருக்கும் ஐஸ்வர்யத்தையும் அப்பா பொருட்களையும் வாகனத்தையும் குறித்து மற்றவர்களிடத்தில் பெருமையாய் பேசாதபடிக்கு அவர்களுக்கு ஞானத்தை ஊற்றுவீராக. இப்பொழுது இறங்கும் என் தகப்பனே. அப்படியே கூட அப்பா திருமணம் ஆன பெண் பிள்ளைகள் கூட தங்கள் வீட்டிலிருந்து ஐஸ்வர்யங்களையும் அநேக பொருட்களை கொண்டு வருவாங்க என் தகப்பனே. அந்த பொருள்களை குறித்து கூட அவர்கள் மேன்மை பாராட்டாதபடிக்கு அவர்களுக்கு ஞானத்தை ஊற்றுவீராக. அந்த பெருமையை குறித்து மற்றவர்களிடத்தில், அந்த பொருட்களை குறித்து மற்றவர்களிடத்தில் பெருமையாய் பேசாதபடிக்கு அவர்களுக்கு ஞானத்தை ஊற்றுவீராக. பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கும் தேவன் நீர் அல்லவோ கர்த்தாவே. இப்பொழுது இறங்கும் ஏசப்பா ஆவியானவரே, எங்களை தாழ்மை உள்ளவர்களாய் மாற்றுவீராக. இன்றைக்கு மாற்றுவீராக என் தகப்பனே. நன்றி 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 செலுத்துகிறோம் அப்பா. இப்பொழுது மாற்றுவீராக ஆவியானவர். அந்த பெருமையை கொண்டு வருகின்ற அந்த சத்ரு எங்களுக்குள் இல்லாதபடிக்கு நீர் எங்களை ஆளுகை செய்யும்படியான அப்ப அந்த ஞானத்தை ஊற்றுவீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் இன்றைக்கு ஆளுகை செய்யுங்க என் தகப்பனே. எங்கள் அனைவரும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை தாழ்த்தி உன் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் என் தகப்பனே. தாழ்மை உள்ளவர்களுக்கு இறங்குகின்ற தேவன் நீர் அல்லவோ கர்த்தாவே. இப்பொழுது இறங்கோ, எங்களுடைய பெருமைகள் எல்லாம் மன்னிப்பீராக. எங்களுடைய பெருமைகள் எல்லாம் மன்னிப்பீராக. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம் தகப்பனே. ஆவியானவரே, இப்பொழுது கூட அந்த பெருமையை நான் பேசிட்டேனேன்னு சொல்லிட்டு அதை குறித்து வருத்தத்தோடு கூட கண்ணீரோடு கூட அழுது கொண்டிருக்கிற என் மகனே மகளே, இப்பொழுதே விசுவாசத்தோடு ஜெபிங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு பதில் கொடுப்பார், பதில் கொடுப்பார். தாழ்த்துங்க, உங்களை தாழ்த்தி ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. இன்றைக்கு ஆண்டவர் நம்மளுக்கு அற்புதங்களை அதிசயம் நிச்சயமாய் செய்வாரு. நம்முடைய பெருமைகள் எல்லாம் மன்னித்து அவரை நம்மளை ஆசீர்வதிப்பாரு. ஆவியானவர் எப்பொழுது இறங்க என் தகப்பனே, இறங்கும் ராஜா. உம்முடைய நாமத்தை குறித்து மாத்திரம் நாங்கள் மேன்மை பாராட்டும்படியான ஞானத்தை இப்பொழுது எங்களுக்கு ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம் தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.